எல்லாருக்கும் வணக்கம். சில்ட்ரன்ஸ் டே சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ் யோகா சென்டர் மடிப்பாக்கம் அவங்க வந்து இன்னைக்கு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 28 குழந்தைங்க வந்து கர்ப்பாசனம் செஞ்சு, அதாவது நார்மல் டெலிவரி பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்க்காக இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ குழந்தைங்க எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக 20 நிமிஷம் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Global Book of Yoga Records வந்து இதை பதிவு பண்ணி இந்த உலக சாதனையை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு டிஎம்எஸ் யோகா சென்டர் மடிப்பாக்கம் உங்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.
செல்வகுமார், டிஎம்எஸ் யோகா சென்டர் மடிப்பாக்கத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கோம். 12 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்க பிரான்ச்சஸ் வந்து நாலு பிரான்ச், டிஎம்எஸ் கீழ்கட்டளை, மடிப்பாக்கம், வேளச்சேரி, பள்ளிக்கரணை, நாலு ஓப்பன் ஆயிருக்கு. அதனால நம்ம மடிப்பாக்கத்தில் இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்றோம். கர்ப்பாசனம் இந்த ஆசனம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்றோம். இப்போ பசங்களும் நல்லா ஒத்துழைச்சி நல்லா அருமையாக பண்ணாங்க. இது நாங்கள் 20, அதாவது 20 நாள் தான் முன்னாடி, 20 நாளுக்கு முன்னாடி தான் இந்த ப்ராக்டிஸே கொடுத்தோம். நல்லா அழகா பண்ணி இந்த வேர்ல்டு ரெக்கார்டை சக்ஸஸ் பண்ணாங்க. அவங்களுடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நான் என்னோட குழந்தை இங்க டிஎம்எஸ் குளோபல் யோகா சென்டர்ல இங்க சேர்த்து விட்டுருக்கேன். லாஸ்ட் ஒரு 6 மந்த்ல இருந்து ஒன் இயரா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா டிஎம்எஸ் குளோபல் யோகா சென்டர்ல வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் ட்ரை பண்ணிருக்கோம். அரௌண்ட் 28 பீப்புள் வந்து குழந்தைகள் எல்லாருமே, சின்ன குழந்தையில இருந்து பெரிய குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து 28 28 குழந்தைகள் சேர்த்து 20 நிமிஷம் கர்ப்பாசனம் பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா சாதாரண விஷயம் கிடையாது. இது முழுக்க முழுக்க டெடிகேட்டட் டு மேம் அண்ட் சாருக்கு தான். அப்புறம் பேரண்ட்ஸ், முக்கியமா எல்லாரும் பேரண்ட்ஸும் சேர்ந்து இது எல்லாரும் அலோவ் பண்ணி பண்றது. இது இந்த இதுல மட்டும் இல்லாம எல்லாரும் பேரண்ட்ஸும் சேர்த்து அலோவ் பண்ணுங்க. கண்டிப்பா இது மென்மேலும் கண்டிப்பா வளரும் வளரும் அப்படின்றத வாழ்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
My name is Sanvika. I am studying second standard C section. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. மேம் வந்து நல்லா சொல்லி தந்தாங்க. மாஸ்டரும் நல்லா சொல்லி தந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ்லாம் நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. நான் இன்னும் மேலே போகணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
வணக்கம், என் பெயர் மயூரிகா. நான் ஏழாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கிறேன். இன்னைக்கு டிஎம்எஸ் யோகா சென்டரில் நான் கர்பாசனா ஒரு ஆசனா பண்ணியிருக்கேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸோட 20 நிமிஷத்துக்கு பண்ணியிருக்கோம். நான் வந்து எங்க மேமும் சாரையும் ரொம்ப நன்றி சொல்றேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் யாழினி கைலாஷ். நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். இன்னைக்கு நாங்க டிஎம்எஸ் யோகா சென்டர் பால்யா கார்டன் மடிப்பாக்கத்துல நாங்க வந்து கர்ப்பாசனா அப்படின்னு ஒரு ஆசனாவை நாங்க 20 மினிட்ஸ் பண்ணிருக்கோம். அந்த ஆசனாக்காக நாங்க என்னோட ஆசிரியர்கள் சாரும் மேமுக்கும் அப்புறம் வந்து எங்க பேரண்ட்ஸ்க்கும் நான் ரொம்ப வணங்குறேன். ஏன்னா பேரண்ட்ஸ்லாம் தான் எங்களை வந்து டேக் ஃபார்வர்ட் பண்ணி எங்களை பண்ணியிருக்காங்க. அப்புறம் டீச்சர்ஸும் எங்களுக்கு நல்லா சொல்லியிருக்காங்க. நன்றி.
என் பெயர் பூர்ணிகாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். டிஎம்எஸ் யோகா சென்டரில் கர்ப்பாசனான்னு ஒரு ஆசனா 20 நிமிஷம் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் பண்ணியிருக்கோம். என் டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் நான் வணங்குறேன்.